நமஸ்காரம். இன்னையோட proverb, it takes around two years to learn to speak, but it takes lifetime to learn what not to speak. நெத்தி அடிங்க. இந்த தாட், இந்த ப்ராவர்புக்கு ஈடு எதுவுமே கிடையாதுங்க. இது நிறைய பேர் தெரியாமல் திண்டாடி ரொம்ப கஷ்டப்படுறோம். எந்த நேரத்தில் எப்போ பேசணும், யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிற அந்த சூக்ஷ்மமான விஷயங்களை வந்து தெரியாமல் தான் நம்ம திண்டாடுறோம். இது வந்து வயசு வரம்பே கிடையாது. எல்லாரும் தப்பு பண்ணுறோம். Everybody does this mistake. இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு நண்பனோ ஒரு சாமானோ ஒரு நல்ல செய்தியோ நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு it takes lot of time. But அதை பிரேக் பண்ணுறதுக்கு it takes seconds to break. நம்ம ஒரு ஒரு பதார்த்தம், that is ஒரு தின்பட பதார்த்தம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா it takes லெபோரஸ், அதை பார்த்து பக்குவமாக எல்லாம் பண்ணுறோம். ஆனால் நம்ம சாப்பிட்றது அஞ்சே நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆ நல்லா இருக்கேன் நல்லா இல்லை அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுவோம். பட் அதை பண்ணுறதுக்கு அவ்வளோ இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம பேசுகிறதுக்கு it takes lot of time. அந்த சூழ்நிலையில் பேசணுமா, இந்த நேரத்தில் இது அவசியமா அப்படிங்கிற அந்த வித்தியாசம் நமக்கு தெரியாமல் நம்ம பல நேரங்களில் சிக்கிக்கிறோம். நிறைய சிக்கிக்கிறோம். குடும்பத்திலையா இருக்கட்டும், புது இடமா இருக்கட்டும், நண்பனாக இருக்கட்டும், சிப்ளிங்ஸ் அந்த மாதிரி அக்கா தங்கைகளாக இருக்கட்டும், எல்லா நேரங்கள்லையும் நம்ம வந்து ரொம்ப சிக்கிக்கிறோம். இதுக்கு தான் கடவுள் அழகாக ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கார். இந்த மாதிரிக்கெல்லாம் இந்த மாதிரி அஸ்திரங்களை யூஸ் பண்ணுங்கோ. என்ன அஸ்திரம்? மெடிடேஷன். மெடிடேஷன்னா நம்ம பேசுறதுக்கு முன்னாடி think before you talk, think twice before you talk அப்படின்னு சொல்லுவாள். அதை நம்ம பண்ணுறோமா? இல்லை. ஸோ அந்த திங்கிங் அந்த திங்கிங் என்னன்னா மெடிடேஷன் பண்ணும்போது நிதானம் வரும். எல்லாத்துக்கும் முன்னாடி லிசனிங் பவர். அடுத்தவா என்ன பேசுகிறா, என்ன நோக்கத்தில் பேசுகிறா அப்படிங்கிற அந்த கேட்கணும், அதை வந்து கிரகிச்சுக்கணும். என்ன அவள் வந்து போட்டு வாங்குறாளா அதுவும் தெரிஞ்சுக்கணும். அவள் போட்டு வாங்குறாளா இல்லை உண்மையாகவே ரொம்ப அக்கறையாக பேசுகிறாளா அப்படிங்கிற அந்த இது சூக்ஷ்மங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ கேட்கணும். கேட்குறதுக்கு ஃபஸ்ட்டு அது பொறுமை வேணும். அதுக்கப்புறம் அவள் என்ன மாதிரி என்ன நோக்கத்தில் பேசியிருக்கா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த புரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து think twice before you talk. அதுக்கப்புறம் you have to answer. So it takes at least கொஞ்சம் கேப் டைம் இருக்குது. பட் அந்த மாதிரி நம்ம பண்ணுறோமா? டப் டிப் டப் டப் அவள் அந்த சென்டென்ஸை முடிக்கிறதுக்குள்ளே டபால் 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 நம்ம குதிச்சிடுறோம். எல்லாரும் தாங்க, இன்க்ளூடிங் மீ. பட் அந்த நிதானம் நம்ம பழகிக்கணும்.
பழகிக்கணும். இதே மாதிரி நம்ம ஒருத்தர் சொல்லும் போது டப் டப் டப்புன்னு நம்ம பதில் கொடுக்குறோமே, இதே மாதிரி கடவுள் நமக்கு டப் டப்புன்னு பதில் கொடுத்தாருன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் ஒரு செகண்ட் ரிவைண்ட் பண்ணி பாருங்களேன். ஒரு ஒரு பிக்சர் போட்டு தான் பாருங்களேன். நீங்கள் ஏதோ கேள்வி கேட்குற கடவுள்கிட்ட டப் டப் டப்னு கதவுல வரும், அவங்கள நோ எஸ் ஆ ஓ அப்படின்னு ஏதோ சொல்கிறார் அப்படின்னு யூகிச்சுக்கிறோம். அப்போ என்ன நடக்கும்? அப்போ அவர் நிதானமாக எந்த நேரத்தில் எப்போ யாருக்கு கொடுக்கணும்னு அவர் அழகாக தெரிஞ்சுதானே கொடுக்குறார். அப்போது அவருக்கு அந்த மாதிரி ஒரு நிதானம் இருக்கும்போது நமக்கு அவர் நிதானம் கொடுத்துருக்கார். பட் அதை நம்ம உபயோகிக்கிறோமா? இல்லை, கேள்விக்குறி. அவன் என்ன சொல்கிறா பாருங்கோ, லைஃப் டைம் காலம் முழுக்க எப்போ எது பேசக்கூடாதுன்னு தெரியாமல் இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம புரிதல் is important. அவ இப்போ ஒருத்தர் வந்து கோவப்படுறா, ஒருத்தர் வந்து எரிச்சல் படுறா அப்படின்னா என்ன காரணம்? அந்த புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் இருந்தால் தான் அடுத்ததுக்கு நம்ம முன்னேற முடியும். அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எடுபடும். அவ எரிச்சலோட கத்தும் போது நீங்களும் பதில் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, எரிச்சல் பிடிச்சல் இன்னும் தீ தான் நெருப்பு நெருப்பாக தான் வரும், நெருப்பாக தான் வரும். இந்த எரிச்சல் அப்படிங்கிறத வந்து பார்த்தேன்னா அது தீக்கு சம்பந்தம் ஒன்றானது. நிறைய பேருக்கு இப்போ வயிறில் என்னம்மா அப்படியே எரியறதுப்பா அப்படிங்கிறோம், வெயில் சுட்டு எரிக்கிறது அப்படிங்கிறோம். இப்போ வெயில் சுட்டு எரிக்கிறது அப்படிங்கிறோம், வயிறும் பா அப்படியே கப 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 கபன்னு எரியறதுப்பா. சில பேருக்கு வந்து நன்னா இன்னொருத்தர் நன்னா இருக்கிறத பார்த்தா அவளுக்கு வயிறு எரியும், அதுவும் தீக்கு சம்மந்திச்சினது. அப்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம அந்த குவாலிட்டியை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்ம என்ன பண்ணணும், தண்ணி விடணும். தீயை அணைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தண்ணி விடணும். அப்போ தண்ணி விடணுமானா நம்ம என்ன பண்ணணும், சாபூத்தா யோஜனை பண்ணி நிதானமாக வார்த்தைகளை விடணும். தண்ணியோட கெ கெப்பாசிட்டி, தண்ணியோட தன்மை என்ன அப்படின்னு கேட்டேன்னா குளிர்ச்சி. நல்ல பயங்கரமாக புரிஞ்சுக்கணுங்க நீங்கள். ஸோ இது எல்லாமே நம்ம புரிதல். நம்ம இன் ஒருத்தர் பேசுகிறத நம்ம புரிஞ்சுட்டு நம்ம கேட்டு நிதானப்படுத்திட்டு ஓகே அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசும்போது உங்களுக்குமே உங்களோட மரியாதை, உங்களோட வார்த்தைகள் எல்லாம் எடுபடும். இதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், வாங்கோ ரேக்கி கற்றுத்தரேன், முத்ரா சொல்லித்தரேன், கண்டிப்பாக நீங்களே உங்களை சரி பண்ணிக்கலாம். எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டா, உங்களுக்கு ஏமாற்றங்களே வராது, உங்களுக்கு தோல்வியே வராது. இப்படி நான் சொல்லும்போது ஏன் நீங்கள் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன்.
ஏன் கண்டிப்பாக நீங்களே உங்களை வந்து தற்காத்துக்கலாம். தற்காப்பு கலை கராத்தே கற்றுக்கணும் தான் அப்படிங்கிறது இல்லை, நீங்களே உங்களை காப்பாற்றிக்கலாம். என்ன மாதிரி எல்லா எல்லா சூழ்நிலைகளும் எல்லா ஆட்களும் வரதான் செய்வாங்க. அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்களும் அப்படிதான். எண்ணங்களும் பயங்கரமாக ஸ்பீடாக ஓடும். அதை நம்ம யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் நம்ம அதை கண்ட்ரோல் சேனலைஸ் பண்ண முடியும். எப்படி? இந்த மாதிரி மெடிடேஷன்லாம் பண்ணி ஸோ அந்த நம்ம சேனலைஸ் பண்ண முடியும். நம்மளோட என்னோட எண்ணங்களே நான் சேனலைஸ் பண்ண முடியுமானா ஏன் என்னை காப்பாற்றிக்க முடியாது? எய்த்தாப்பில் இருக்க வாக்கிட்டேன்னு என்னை ஏன் காப்பாற்றிக்க முடியாது? கண்டிப்பாக முடியும். ஸோ நம்ம காப்பாற்றிக்கிறதுனால என்ன பலித்தம் அப்படின்னு கேட்டேன்னா, அன்பிளசன்னஸ் வராது, எதிரிகள் இருக்க மாட்டா, ஏமாற்றங்கள் மனவேதனைகள் இருக்காது, தன் பலம் ஏறிண்டே இருக்கும். தன் பலம் என் என்னோட பலம் ஏறிண்டே இருக்கும். இது உண்மை. இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி தான் பாருங்க. நினச்சி பாருங்க. ஒரு செகண்டு ஒரு ஃபோன் கால் அடித்து எங்கிட்ட கேட்டேன்னா I am going to take classes. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே மன ரீதியாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக இருந்தாலும், நிறைய பேர் சில நேரங்களில் இன்செக்யூரிட்டி ஃபீலிங், அதனால் சில பேருக்கு வந்து எய்த்தாப்பில் வரக்கூடிய இரிட்டேஷன் ஆறுது, ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆறுது, இதெல்லாம் ஆறுது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? அவளுக்கு சாதகமாக, அவளுக்கு அட்லீஸ்ட் ஒரு சூதிங் வேர்ட்ஸ், நீங்கள் வந்து டோட்டலாக அவளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு இருக் இருக்கணும்னு நான் கண்டிஷன் போட மாட்டேன். அட்லீஸ்ட் அந்த டெம்ப்ரரியாக ஒரு சூதிங் வேர்ட்ஸ், அந்த மாதிரி சூதிங் வேர்ட்ஸ்லாம் கொடுத்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக அவள் பண்ணினான்னா கண்டிப்பாக அவளோட ஃப்ரஸ்ட்ரேஷன்லேருந்து they can definitely come out. ஏன் நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது? ஏன் நீங்கள் அதை ட்ரை பண்ணலாமே? நீங்கள் பைசா கொடுங்கோ, நீங்கள் அவள் கூடயே இருபத்தி நாலு மணி நேரம் உட்காருங்கோ நான் அப்படின்லாம் நான் சொல்லலை. அந்த லிட்டில் சூதிங் வேர்ட்ஸ் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இனிமையான அருமையான வார்த்தைகள் அவளை வந்து அவளுக்கு ஒரு தன்னறியாமல் ஒரு பலம் கொடுக்குங்க. ஸோ அவள் கீழே விழுந்தவாளை நீங்கள் மெதுவாக எழுப்பலாம். ஸோ எப்போ நீங்கள் இது மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் மெடிடேஷன் அழகாக கடவுள் நமக்கு இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காரு. இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தது ஏன் நம்ம யூட்டிலைஸ் பண்ண மாட்டேங்கிறோம்? அதை யூட்டிலைஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்களும் ஒசரலாம், பக்கத்தில் இருக்கிறவாளையும் தூக்கலாம். இதுதாங்க ரொம்ப உண்மையான கருத்து. நீங்கள் தான் ஒசரணும்னு சொல்ல மாட்டேன், நீங்களும் ஒசரலாம், பக்கத்தில் இருக்கிறவாளையும் கை கொடுத்து தூக்கலாம். ரொம்ப உண்மைங்க. தயவு செய்து இதுக்கு நீங்கள் ஓகே அப்படின்னா கண்டிப்பாக என்னை ஃபோன் பண்ணுங்க. I am very happy to teach you people. அவ்வளோ அருமைங்க. கடவுள் அவ்வளோ அழகாக படைச்சிருக்கார். ஏன்னா அந்த படிப்பெல்லாம் நான் படிக்கும்போது பார்த்தேன்னா என்னை அறியாமல் அப்படி ஒரு பாண்டு வருதுங்க. அப்படி ஒரு பாண்டுனா ஐயோ நாக்கா நாக்கா சொல்லித்தர மாட்டோமா, எப்படிலாம் இது பண்ணியிருக்கார் அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு இது சந்தோஷம் வருது.
யாராவது வந்து எங்கிட்ட கேட்க மாட்டாளா, நம்ம சொல்லி கொடுக்கலாம், யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லும்போது அது அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இன்னும் கேட்டல் அதை நீங்கள் இன்னும் நீங்கள் பிரயோகம் பண்ணி அனுபவிச்சாலும் வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அவ்வளோ அருமைங்க, அவ்வளோ அருமை. கடவுள் அவ்வளோ அழகாக படைச்சிருக்காருங்க எல்லாத்தையும் ரொம்ப அழகாக. ஒரு ஒரு பேட் அப்படின்னா ஒரு குட்டு, எப்படி நம்ம ஆப்போசிட்ஸ் எல்லாம் நம்ம அழகாக நம்ம சொல்கிறோம், அப் அதெல்லாம் உண்மைங்க. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட தாங்க இருக்குது. அதுதான் அதுதான் கடவுளும் சொல்கிறார். Everything starts from you. So கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த நேரத்தில் எதை பேசணும், எப்போ பேசணும், இது பேசணுமா வேண்டாமா, இன்னார்கிட்ட பேசணுமா வேண்டாமா, இப்படிங்கிற தற்காப்பு தற்காப்பு நம்ம பண்ணிக்க முடியும், நம்மளை நம்மளை காப்பாற்றிக்க முடியும். ஸோ அதனால் விளைவுகள் என்னென்னா கண்டிப்பாக அன்பிளசன்னஸ் கிடையாது, மனக்கசப்புகள் வராது, அப்புறம் வந்து டிப்ரெஷன் இந்த மாதிரி நெகட்டிவே வராது. நீங்கள் உங்களை காப்பாற்றிண்டாச்சு. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Thank you. Bye.